அது சரி, நான் எதுக்கு வந்தேங்கிறதே சொல்ல மறந்துட்டேன். ஆவுடை ஐயா கிட்ட இந்த வாளை எடுத்துட்டு வான்னு சொன்னீங்களாமே.
வாழா? நானா?
ஆமா, நீங்க தான். ஏன் கேக்கலையா?
அது அது வந்து
நீங்க கேட்டீங்கன்னு தான் பெரியய்யா சொன்னாரு. அதனாலதான் இந்த வாளை கொடுத்துட்டு வான்னு என்ன அனுப்பி வச்சாரு.
ஆவுடை கிட்ட சொல்லி நான் 2 நிமிஷம் கூட ஆகல. அதுக்குள்ள எப்படி இவன் இங்க வந்திருப்பா?
சொன்னீங்க தானே?
அது அது வந்து
சொன்னீங்களா இல்லையா?
ஆமா சொன்ன.
கேக்கலன்னா சொல்லுங்க, இத திருப்பி கொண்டு போயிடுறேன். ஏன்னா எனக்கு வாள் தேவைப்படுது.
இந்த வாழையா?
நீங்க வேணும்னா பெரியவருக்கு ஃபோன் பண்ணி வாளை வாங்குறதா வேண்டாமான்னு கேளுங்க.
இல்ல, நான் தான் கேட்டேன். தாயே, இது என்ன சோதனை? நீ இருக்கிற இடத்துக்கே வந்து துர்கா என்ன மிரட்டுறா. இது எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு இருக்கிய தாயே.
அவ பாத்துக்கிட்டு தான் இருப்பா.
என்ன சொன்ன?
இல்ல, நடக்கிறது எல்லாத்தையும் அந்த காளி பார்த்துட்டு தான் இருக்கான்னு சொன்னேன். அவ பயங்கரமான ஆளு, அவளுக்கு எல்லாமே தெரியும். ஆனா காட்டிக்க மாட்டா. அவ எல்ல காளியாச்சே. ஊருக்கு ஒரு காளி, 18 ஊருக்கு ஒரு மாரி. ஏன் இருக்குன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியாம இருக்குமா? நீங்க என்ன சாதாரண சாமியா? இல்லன்னா பெரியவருக்கு நல்லது கெட்டதுன்னா உங்ககிட்ட வருவாரா என்ன? வந்ததுல இருந்து நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏதாச்சும் சொல்லுங்க.
நான் என்ன சொல்றது?
ஆமா, இந்த கனவுல பார்த்தவங்க நேர்ல வந்தா நம்ம வாயடைச்சு போவோம்ல, அந்த மாதிரி நிக்கிறீங்களே. எனக்கு கனவுல ஏதாச்சும் பாத்தீங்களா?